ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று எழுபத்தி எட்டு. ஓம் யோகமாயா சமாவ்ருதாய நமக. யோக மாயையினால் நிஜஸ்வரூப சக்திகளை மறைத்துக் கொண்டிருந்தவருக்கு நமஸ்காரம். தாஸ்கனு சீரடியே பண்டரிபுரம் சாய்பாபாவே விட்டல் என பாடினார். ஆனால் பாபா தோற்றத்தில் மனிதனாக, அதுவும் இஸ்லாமியராக இருந்ததால் அவருடைய பாத தீர்த்தத்தை தலையில் தெளித்துக் கொண்டாரே தவிர பருக மனம் ஒப்பவில்லை. இதுதான் மாயையின் வேலை. அதேபோல் நானா சந்தோர்கர், நானா சாஹேப் நிமோன்கர் போன்ற பிராமண பக்தர்கள் பாபாவை தெய்வ வடிவாக உணர்ந்தாலும் அவருடைய பாத தீர்த்தத்தை பருக மனம் ஒப்பவில்லை. இது மாயை. சதா சத்ஸ்வரூபம் என்று ஆரத்தியில் பாடப்படும் துதியில் பிறப்பே இல்லாத சாட்சாத் பரபிரம்மே தானாகவே தோன்றி ராமனாக அவதரித்தவரே பாபா என்றும் அவருடைய தரிசனத்தால் புனிதமடைந்து விட்டேன் என்றும் பாபாவை ஆதி அந்தமில்லா பரம்பொருளே என போற்றிய உபாச்சினி பாபாவே பாபா கூறிய படி நான்கு வருடங்கள் சீரடியில் தங்காமல் பாபாவின் தம் சொல்லிக் கொள்ளாமலே சென்று விட்டார். இது மாயை. ஹரிசித்தாராம், தீட்சித், ரேகே, பலராம் மாங்கர் போன்ற சில பக்தர்கள் பாபா தெய்வமே என்று உறுதியுடன் இருந்தனர். ஸ்லோகம் எழுநூற்று எழுபத்து ஒன்பது. ஓம் யோக வீக்ஷண சந்தத்த பரமானந்த மூர்த்திமதே நமகே. யோக பார்வையால் பக்தனுக்கு பேரின்பத்தை அளிக்க வல்லவருக்கு நமஸ்காரம். சாய்பாபா ஒரு தெய்வீக புருஷர். சில சமயங்களில் அந்த உடலினுள் மறைந்து அருள்பாலிக்கும் பரமாத்மா ஸ்வரூபம் அவருடைய கண்களின் மூலமாக ஒளிமயமாக பாய்ந்து வரும். அத்தகைய தருணங்களில் அந்த பார்வைக்கு இலக்காகும் பக்தர்கள் விவரிக்கவனா மெய்மறக்கச் செய்யும் ஒரு பேரின்பத்தை அனுபவிப்பார்கள். கபர்டே என்ற பக்தர் பாபா தம் மீது யோக பார்வை ஒன்றை வீசியதாகவும் அன்று முழுவதும் தாம் பேரானந்தத்தில் மூழ்கி இருந்ததாகவும் கூறுகிறார். மேலும் பாபா கம்பீரமாக புன்னகை புரிந்தார். என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பித்து பிடித்தது போல் பாபாவையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தேன். இம்மாதிரி அனுபவம் பெற சீரடியில் வருஷக்கணக்கில் தங்கலாமே எனவும் கபர்டே எழுதுகிறார். பாபாவின் திருவுருவில் தன் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ ராமனையே கண்ட தென்னாப்பிரிக்க டாக்டர் பரமானந்தம் பெற்றதாக கூறுகிறார். திருமதி தாராபாய் பாபாவின் கண்களிலிருந்து பெருகி வரும் ஆனந்தத்தை தான் பெற்றதை எண்ணி மகிழ்கிறார். ஸ்லோகம் எழுநூற்று எண்பது. ஓம் யோகி கிருத்யானகம்யாய நமகே.
தியானத்தின் மூலம் யோகிகள் இதயத்தில் காணப்படுபவருக்கு நமஸ்காரம். உள்முகத்தால் அதாவது இதயத்தில் காணப்படுபவள், வெளிமுகத்தால் அதாவது ஊனக்கண்களால் காணுதற்கு அரியவள் என்று அம்பாள் லலிதா சகஸ்ரநாமத்தில் போற்றப்படுகிறாள். மகாபாரதத்தில் சகாதேவன் தனது ஒருமுனைப்பட்ட பக்தியால் ஆழ்ந்த தியானத்தின் மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை தன் இதயத்தில் கட்டி போட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. சாட்சாத்காரம் என சொல்லப்படும் கண்களுக்கு முன் ஒருவர் வழிபடும் தெய்வ காட்சியை அளிப்பது மறைந்துவிடும். ஆனால் தியானத்தின் மூலம் அடையப்படும் தெய்வீக ஸ்வரூபம் இதயத்தில் நிலையாக நின்றுவிடும். ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் உத்தவருக்கு தியானத்தின் மூலம் தம்மை அடைவது எப்படி என்று, தியானம் எப்படி செய்ய வேண்டும் என்றும் விளக்குகிறார். ரேகே அவர்கள் எப்போதும் சாயியே தியானம் செய்து அவர் இதயத்தினுள்ளும் வெளியுள்ளும் இருப்பதாக பாபா அவருக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். பாபாவே தியானத்தின் மூலம், குரு தியானத்தின் மூலம் பகவானை தமது இதயத்தினுள் கொண்டு வந்தவர். அதனால்தான் அவரால் நானே லட்சுமி நாராயணன் என கூற முடிந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.